அன்பான விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பருத்தியில் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு பற்றி பார்க்க போகிறோம். பருத்தியில் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து போடுறத விட நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. நுண்ணூட்ட சத்துக்கள்னாலும் அதிகப்படியான நமக்கு பயிர் சேதங்கள் விளைவிக்கிறது. ஸோ இதில் வந்து என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கலாம், அதோட குறைவு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தழைச்சத்து. தலைச்சத்துன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும், நைட்ரஜன். இப்போ நைட்ரஜன் சத்து நம்ம குறைபாடு இருக்குன்னா, நைட்ரஜன் என்னது, யூரியா மூலியமாக கிடைக்கும். பழைய இலைகள் வந்து மஞ்சள் நிறமாக மாறும். இலைகள் வந்து பச்சை இல்லாமல் இளம் பச்சை நிறத்தில் இருந்துச்சுனாலும் மஞ்சளாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து அதில் வந்து நைட்ரஜன் பற்றாக்குறை இருக்குதுன்னு அர்த்தம். தண்டு வந்து மெலிந்து காணப்படும். முக்கியமாக வந்து தண்டு வந்து இது இல்லாமல் ரொம்ப மெலிஞ்சு காணப்படும். அப்புறம் வந்து போல் ஃபார்மேஷன் வந்து குறையும். அதாவது போல் ஃபார்மேஷன்னா காய் பிடிக்கிற தன்மை வந்து குறையும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா முதல்ல பார்த்தீங்கன்னாவே வந்து வந்து உங்களுக்கு இலைகள் வெளிரி இருந்துச்சுன்னா, அந்த படத்தில் காட்டுற போது இருந்துச்சுன்னா தழைச்சத்து பற்றாக்குறைன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியதான். அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா வந்து யூரியா நீங்கள் போடணும். யூரியா வந்து எவ்வளோ போடணும்னா அட்லீஸ்ட் வந்து 10 கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து யூரியா விசிறி விடணும். அப்படி இல்லைன்னா 19 19 19 இருக்கு இல்லையா, அதை வந்து 3 கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம தெளித்து விடலாம், மேலே தெளிப்பு விடலாம். நைட்ரஜன் பற்றாக்குறையினால் இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா இதனால் வந்து உங்களுக்கு வந்து தழைச்சத்தோட குறைபாடு வந்து முக்கியமாக நீங்குங்க. 10 கிலோ பெர் ஏக்கர் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். 20க்கு 20 வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம வந்து 1% வச்சுக்கோங்க. 1% வச்சிங்கன்னா அட்லீஸ்ட் 1 கிலோ வாங்கி நீங்கள் தெளிச்சிங்கனாவே போதும். நைட்ரஜன் சத்து குறைபாடு வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். அதுக்கடுத்து வந்து பாஸ்பரஸ். பாஸ்பரஸ்னால் உங்களுக்கு தெரியும், பி மணிச்சத்து, ஓகேங்களா? இப்போ மணிச்சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா வந்து இலையோட அடிப்பகுதி வந்து சிவப்பு அல்லது ஊரா நிறத்தில் காணப்படும். இலையின் அடிப்பகுதி வந்து சிவந்திருக்கும் அல்லது அடிப்பகுதி சிவப்பு அல்லது ஊதா நிறத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து மணிச்சத்து பற்றாக்குறை இருக்கும். வேர் வளர்ச்சி வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். பயிர் எந்திரிக்காது, பயிர் உட்கார்ந்த மாதிரி இருக்கும், வேர் வளர்ச்சி இருக்கும், பயிர் வளர்றதே ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படி இருந்தாவே உங்களுக்கு வந்து மணிச்சத்து பற்றாக்குறை. உடனடியாக வந்து டிஏபி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 25 கிலோ வந்து ஏக்கருக்கு வந்து கட்டாயமாக போடணுங்க. அப்படி போட்டால் தான் வந்து வேர் வளர்ச்சி நல்லா வரும், எந்திரிச்சு வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபோலியார் ஸ்ப்ரே கொடுக்கணும் அப்படின்னா 0 52 34 இது வந்து வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர். அதை வந்து 1% நீங்கள் வந்து ஃபோலியார் ஸ்ப்ரே கொடுக்கலாம். 1% 1 கிலோ வாங்கி 100 லிட்டர் தண்ணி, அதான் கணக்கு 1%ன்றது. அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். அதுக்கடுத்து இது வந்து தழைச்சத்து சொல்லிட்டோம். தழைச்சத்துனா வெளிரி இருக்கும். பாஸ்பரஸ் மணிச்சத்துனா இலை வந்து சிவப்பாக இருக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பல் சத்து நமக்கு ரொம்ப முக்கியமானது பொட்டாஸ் சத்து. சாம்பல் சத்து குறைபாடு இருக்குது அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கணும்? கேங்கிறது பொட்டாஸ். இலையோட வந்து ஓரம் வந்து கருகி இருக்கும். இலையோட ஓரம் வந்து கருகி எரிந்தது போல் இருக்கும், எரிந்தது போல் இருக்கும். உள்ளே இருந்து காஞ்சிக்கிட்டே வரும். இப்போ வெளியிலேருந்து அப்படி உள்ளே கூடி காஞ்சிக்கிட்டே வரும். வெளியிலேருந்து அப்படி காய ஆரம்பிக்கும், எரிஞ்சது போல் இருக்கும். இதனால் என்ன ஆகும்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாட ஆரம்பிச்சிடும், இலைகள் வந்து ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருந்துச்சுனாவே நம்ம வந்து உடனடியாக வந்து MOP muriate of potash வந்து 25 கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து கட்டாயமாக போடணும். அப்படி இல்லைன்னா 13-0-45 வந்து 1% வந்து ஃபோலியார் ஸ்ப்ரே மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணணுங்க. இதை வந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணணும். ஃப்ளவரிங் ஸ்டேஜும் போல் ஃபார்மேஷன் ஸ்டேஜ், பூ பூக்கும்போது, இன்னொன்று வந்து காய் பிடிக்கும்போது, அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் பொட்டாஸ் போடாமல் விட்டுட்டீங்கன்னா கூட நீங்கள் 13-0-45 வந்து 1 கிலோ வாங்கி நீங்கள் ஏக்கருக்கு ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே இதுவே வந்து இதில் தலைச்சத்து இருக்குது, சாம்பல் சத்து இருக்குது. அது வந்து உங்களுக்கு பொட்டாஸ் சத்தை வந்து நிவர்த்தி செய்து கொடுக்குங்க, உடனடியாக நிவர்த்தி செய்து கொடுக்கும். அதுக்கடுத்து மாங்கனீசியம் சத்து பற்றாக்குறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாங்கனீசியம்னா எம்ஜி பற்றாக்குறை எப்படி இருக்குன்னா, இலையோட நரம்பு இருக்கு இல்லையா, இலை நரம்புகள் பச்சையாக இருக்கும், இலை நரம்புகளுக்கு இடையில் உள்ள பகுதி மஞ்சளாக இருக்கும். இதுதான் இன்டர்வீனல் குளோரோசிஸ் அப்படிம்பாங்க. இன்டர்வீனல் குளோரோசிஸ் அப்படின்னா, இன்டர்வீனல் குளோரோசிஸ்னால் வீனல்னா நரம்பு, இரண்டு நரம்புகளுக்கு இடைப்பட்ட பகுதி மஞ்சளாகும். குளோரோசிஸ்னால் மஞ்சளாயிருது. இன்டர்வீனல்னா நரம்புகளுக்கு இடைப்பட்ட பகுதி வந்து மஞ்சளாக மாறும். இது வந்து மக்னீசியத்தினால வரக்கூடியது. நம்ம பார்த்தாவே நல்லா தெரியும், நான் படம் கூட காட்டுறேன். அப்படி இருந்துச்சுன்னா magnesium sulphate MgSO4, magnesium sulphate வந்து 10 கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு போடணும். அப்படி இல்லைன்னா மக்னீசியம் சல்பேட் வந்து 1% வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். ஓகேங்களா? இது 2 தடவை பண்ணணும். 10 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் 2 தடவை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மக்னீசியம் சல்பேட்டோட இது சரியாயிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜிங்க் குறைபாடு. ஜிங்க் சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலைகள் வந்து லிட்டில் லீஃப் அப்படிம்பாங்க. LITTLE little leaf, அதாவது இலைகள் சிறுத்து காணப்படும். இலை வந்து பெருசாகாது, சிறியதாக இருக்கும், மஞ்சள் நிறமாக இருக்கும், வளர்ச்சி வந்து குறைந்து காணப்படும், வளர்ச்சி குறைந்து காணப்படும். இது வந்து ஜிங்க்கு பற்றாக்குறைனால. இதுக்கு வந்து ஜிங்க் சல்பேட் வந்து நீங்கள் வந்து ஒரு 5 கிலோ ஜிங்க் சல்பேட் வந்து ஒரு 5 கிலோ ஏக்கருக்கு கொடுக்கணும். அல்லைன்னா 0.5% ஃபோலியார் ஸ்ப்ரே மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அரை கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இதனால் வந்து நீங்கள் ஜிங்க் குறைபாடை வந்து தடுத்துக்கலாம். அதுக்கடுத்து போரான் சத்து குறைபாடு வருங்க முக்கியமாக. அதுக்கடுத்து வந்து போரான் சத்து குறைபாடு.
போரான்னு வச்சுக்கோங்களேன். போரான்னா வந்து பூ உதிரும், பூ அதிகமாக கொட்டுது அப்படின்னா போரான் இருக்குது அப்படின்னு பாருங்க. இன்னொன்று வந்து காய் வந்து சரியாக நிரம்பாது, இலையோட வடிவம் வந்து சரியாக இருக்காது, சீரற்று கோணல் மோணலாக இருக்கும். முக்கியமாக வந்து பூ உதிர்றது அதிகமாக இருந்துச்சுனாவே போரான் பற்றாக்குறை. அப்போ வந்து 1லேருந்து 2 கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து போராக்ஸ் போடணும். அப்படி இல்லைன்னா 200 கிராம் வந்து 1/4 கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் வந்து போரானை வந்து ஸ்ப்ரே பண்ணணுங்க. 1/4 கிலோ ஒரு ஏக்கருக்கு வாங்கி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதாயிரும். பொதுவாக வந்து ஃபெர்டிலைசர் ஷெட்யூல் வந்து பருத்திக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் தயாரிக்கும் போது பேசல்மாங்க இல்லையா, பேசல் டோஸ் நிலம் தயாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா 25 கிலோ டிஏபி, 25 கிலோ டிஏபி, அதோடு வந்து மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து 15 கிலோ சேர்த்துக்கிறணும். 5 கிலோ வந்து ஜிங்க் சல்பேட். இது மூணுமே வந்து நீங்கள் அடி உரமாக கொடுக்கணும் பருத்திக்கு. அடி உரம் ஓகேங்களா. அடி உரத்தில் இது டிஏபியில் வந்து தலைச்சத்து வந்துடும், உங்களுக்கு மணிச்சத்து வந்துடும். இதில் வந்து பொட்டாஸ் சாம்பல் சத்து வந்துடும். ஜிங்க் வந்து முதலே கொடுத்தோம்னா ஜிங்க் பற்றாக்குறை வந்து வராமல் இருக்கும். அடுத்து வந்து 30லேருந்து 45 நாளில் டேட் ஆஃப் சோயிங், நீங்கள் விதைச்சி ஒரு 45 நாளில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து யூரியா கொடுக்கணும். யூரியா ஒரு 10 கிலோ யூரியாவும் மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து 10 கிலோவும் கொடுக்கணும். உரம் வந்து நிறையா கொட்டணும்னு அவசியம் இல்லை. சரியான அளவில் வந்து கரெக்டாக நீங்கள் உரம் கொடுத்தா போதும். அரை மூட்டை யூரியா, ஒரு மூட்டை யூரியா அப்படிலாம் கொடுக்கணும் அவசியம் இல்லை. அப்படி கொடுத்தால் நம்ம காசு தான் செலவு, வெட்டியாக வந்து மண்ணில் கிடக்கும். அதனால் யூரியா 10 கிலோவும் மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் 10 கிலோவும் கொடுத்தா போதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங், பூ பூக்கும்போது ஒரு உரம் கொடுக்கணும். அது என்னென்னா வந்து ஃபோலியார் ஸ்ப்ரே கொடுக்கலாம் உங்களுக்கு. 19 19 19 1 கிலோ ஒரு ஏக்கருக்கு ஓகேங்களா. ஃபோலியார் ஸ்ப்ரே நீங்கள் மேலே கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் 2 தடவை கூட கொடுக்கலாம். வாரம் ஒரு தடவை வந்து 19 19 19, சில இடத்துல 19 19 கிடைக்கலனா 20 20 20 அந்த மாதிரி கிடைக்குதுங்க, அதை போட்டுக்கலாம். அடுத்தது போல் ஃபார்மேஷன். போல் ஃபார்மேஷன்னா அந்த பந்து பிடிக்குது இல்லையா, அந்த சமயத்தில் வந்து பொட்டாஸ் சத்து நமக்கு அதிகமாக தேவைப்படும். அப்போ 13 0 45 அதை வந்து 1 கிலோவும், போரான் இருக்கு இல்லையா அது ஒரு 1/4 கிலோ, 1/4 கிலோ சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொட்டாஸ் சத்து வந்து கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த சத்து தேவையோ அதை போட்டுட்டு நம்ம பருத்தியில் வந்து அதிக மகசூல் எடுக்கலாம். நம்ம இலையை பார்த்து அதோட பயிர் வளர்ச்சியை பார்த்தே வந்து நம்ம வந்து பொட்டாஸ் சத்து கொடுக்கலாம். மேலும் உங்களுக்கு தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக 944 33 58 494 என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. நம்மளோட சேனல் வந்து வேளாண்பீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல். அதில் நிறையா விவசாயிகள் பார்க்குறீங்க. அனைவரும் வந்து நமக்கு லைக் பண்ணுங்கள், கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா மற்ற விவசாயிகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.